Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி இந்த லைவ் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டென்த்து சயின்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய இரத்த சுழற்சி மண்டலம், சரிங்களா, தாவரம் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்ட மண்டலம் அப்படின்ற ஒரு லெசன் வந்து ஒரு நாற்பது கொஷினை வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா பயாலஜி. ஓகேங்களா? ஸோ சயின்ஸு கேட்கக்கூடிய ஒரு பத்து கொஷினாக இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து ஒரு மூன்றுலேருந்து ஒரு நான்கு வினாக்கள் பயாலஜி வந்து கேட்பாங்க. அதில் பயாலஜியில் கேட்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நான்கு டாப்பிக்கில் ஒரு முக்கியமான டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளட் சர்க்குலேஷன். ஒவ்வொரு தேர்விலுமே ஃப்ரீக்வெண்ட்டாக இதுலேருந்து ஒரு கொஷின் வந்து கேட்டுருவாங்க. அந்தளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு லெசன். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு லைவ் டெஸ்ட்டுமே நம்ம சொல்லக்கூடிய ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, லைவ் ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்க, அதே மாதிரி லைவ் முடிஞ்ச பிறகு அந்த லெசனை ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க. சரிங்களா? எனக்கு நான் முதல் கேள்வியை பார்த்துருவோம். பின்வருவனவற்றுள் எது இதயத்தின் பேஸ் மேக்கர் என அழைக்கப்படுகிறது? இந்த கொஸ்டின் இது வரைக்கும் வந்து ஒரு முப்பது வாட்டி டிஎன்பிஎஸ்சி கேட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான very very important questions. So இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சைனோ ஏட்ரியல் கணு. ஓகே, எஸ்ஏ கணுன்னு கொடுப்பாங்க ஒரு சில நேரத்தில். ஓகே, கன்ஃபியூஸ் ஆகிடுங்க, ரெண்டுமே ஒன்று தான். ஓகேவா? எஸ்ஏ கணு அல்லது சைனோ ஏட்ரியோ கணு அல்லது சைனோ ஆரிகுலார் முடிச்சு அப்படின்ற மாதிரி மூணு பேர் இருக்குது. சைனோ ஆரிகுலார் முடிச்சு அப்படின்ற பேர் கொண்டு அழைப்பாங்க. ஓகே, மூணு சொல்லணும். அடுத்து இரண்டாவது கேள்வி, பின்வரும் பின்வரும் வாக்கியங்களை கவனி. கூற்று காரணம் கேட்டிருக்கேன், இது சொல்லுங்க பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஏபி ரத்த வகையுடைய வந்து பார்த்தீங்கன்னா அனைவரும் இருந்து ரத்தத்தை பெறுபவர்கள் ஏபி. சரிங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அது காரணம் என்ன அப்படின்னா ஆன்டிபாடிகள் இல்லாதனால தான். ஓகே, அப்போ கூற்றுக்கார ரெண்டுமே சரிதான், சரியான விளக்கம் கூட. Answer option A. அடுத்து இரண் மூன்றாவது கேள்வி, எவை ஒன்றாக இணைந்து பெரிய நிணநீர் நாளங்களாக உருவாகின்றன? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி, நிணநீர் தந்துகிகள். ஏன்னா தந்துகிகள் ஒன்றா சேர்ந்து தான். இப்போ ரத்த நாளங்கள்லாம் வந்து பார்த்தா ரத்த தந்துகிகள் ஒன்றா சேர்ந்து ரத்த நாளங்கள். ஓகேங்களா? அந்த ரத்த நாளங்களோட சிறியது தான் அந்த தந்துகிகள்னு சொல்லுவாங்க. அடுத்து நான்காவது கேள்வி, ரத்தமானது பின்னோக்கி வருவதை தடுக்க எது உதவுகிறது?
இதயத்தில். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி. இதயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வராமல் இருக்குது. இந்த வால்வு போய் டக்குன்னு மூடிடும். அப்படி மூடும் போது டக்குன்னு வந்து பிளட் மேலே ஏறும், திறக்கும் போது கீழே வந்துடும். ஸோ இந்த கான்செப்ட் தான். ஓகேங்களா? அடுத்தது ஐந்தாவது கேள்வி, எந்த இரத்த வகை கொண்ட நபரை இரத்த கொடையாளி என அழைப்பர்? இவர் வந்து யூனிவர்சல் டோனார் அப்படின்னு அழைப்பாங்க. ஆங்கிலத்தில் வந்து யூனிவர்சல் டோனார், ரத்த கொடையாளி அப்படின்னா யார் அப்படின்னா ஓ. ஸோ ஓ ரத்த வகை கொண்டவன் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு வேணா கொடுக்கலாம். ஏக்கு கொடுக்கலாம், பி கொடுக்கலாம், ஏபி கொடுக்கலாம். அடுத்தது ஆறாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் எது ஆர்பிசியின் மேற்புறத்தில் மேற்புற படலத்தில் காணப்படுகிறது? ஆர்பிசினா ரெட் பிளஸ் கார்பஸ், அதாவது ரத்த சிவப்பணுடைய மேற்புறத்தில் காணப்படக்கூடியது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி ஆன்டிஜென்கள். அடுத்தது ஏழாவது கேள்வி, இரத்த வகைகளை கண்டறிந்தவர் யார்? இப்போ கூட ரீசெண்டாக ஒரு கொஸ்டின் இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். குரூப்பில் கூட இந்த கொஸ்டின் கேட்டுதான் நினைக்கிறேன். யார் அப்படின்னா காரல் லேண்ட்ஸ்டைனர். ஓகேங்களா? அடுத்தது டி. அடுத்தது எட்டாவது கேள்வி, ஒரு ஆரோக்கியமான மனிதரில் ஓய்வாக உள்ள நிலையில் சிஸ்டோலிக் மற்றும் டயஸ்டோலிக் அழுத்தமானது எவ்வளவு இருக்க வேண்டும்? ஒரு நார்மலாக ஒரு மனுஷன் நார்மலாக இருக்கணும் அப்படின்னா அந்த சிஸ்டோல் டயஸ்டோல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா answer option B one twenty millimetre mercury to per eighty millimetre mercury. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ரத்தம் பெருந்தமனிக்குள் மிக வேகமாக செல்லும் போது ஏற்படும் மிகை அழுத்தம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பெருந்தமனி அப்படின்னா மகாதமனின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிஸ்டோலிக் அழுத்தம். அடுத்தது பத்தாவது கேள்வி, ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றை மற்றும் டேஷ் வழியாக வென்ட்ரிகுலர்களுக்கு மின் தூண்டல் அலைகள் பரவி அவற்றை சுருங்கச் செய்கிறது. அந்த மின் தூண்டல் வந்து எதன் வழியாக கடத்து? ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் ஏவி கணு, அதுக்கப்புறம் ஒன்று வரும், அதுக்கப்புறம் அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த மின் தூண்டல் வந்து கடத்தப்படும். அது எந்த வழியாக கடத்தப்படுது அப்படின்னா புர்கின்ஜி கற்றைகள். Answer option B. அடுத்தது பதினோராவது கேள்வி, இதய தசையில் காணப்படும் எந்த பகுதி இதயம் சுருங்குவதை துவக்குகிறது? இதய தசையில் காணப்படும் எந்த பகுதி இதயம் சுருங்குவதை துவக்குகிறது?
Answer option B. So இதயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துடிப்பு ஆரம்பிக்கிற இடமே தான் அந்த எஸ்ஏ கோணம். இதனால தான் வந்து இதயத்தின் பேஸ் மேக்கர்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, இதயத்தின் ஆ ஆரிக்கல்கள் மற்றும் வென்ட்ரிக்கல்கள் விரிவடைதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதயத்தின் ஆரிக்கல்கள் மற்றும் வென்ட்ரிக்கல்கள் விரிவடைவதல் விரிவடைதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer option A, diastolic. இதயம் சுருங்கும் நிகழ்வு வந்து சிஸ்டோல்னு சொல்லுவாங்க. இறை இதயம் விரிவடையும் அல்லது இயல்பு நிலையை அடையும் நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா டயஸ்டோல்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. பதிமூணாவது கேள்வி, வலது வென்ட்ரிக்கலிலிருந்து நுரையீரல் வழியாக ரத்தம் மீண்டும் இடது வென்ட்ரிக்கலை சென்றடையும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதை அப்படியே இமேஜின் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் அப்படியே படிக்கும்போது நமக்கு ஏதோ புரியாத மாதிரியே தோணும். ஒன்றும் இல்லை, ஆரிக்கல் வென்ட்ரிக்கல் நீங்கள் ஞாபகம் வச்சிருக்க போறீங்க. அதை அப்படியே நீங்கள் இதயத்தோட இமேஜின் பண்ணி பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? பயாலஜின்றது என்னன்னா ஒரு தனி ஏதோ ஒரு மாமனிதனை பற்றி படிக்கிறது, இல்லை வந்து பார்த்தோன்னா உயர்ந்த மனிதனை பற்றி படிக்கிறது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பார்ட்டை தான் படிக்க போகிறோம், நம்மளை பற்றி தான் நம்ம படிக்க போகிறோம் அப்படின்ற மனநிலையோட பாருங்க, ஈஸியாக அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் டி, நுரையீரல் ரத்த ஓட்டம். அடுத்து பதினான்கு, இடது ஆரிக்கல் மற்றும் இடது வென்ட்ரிக்கல் இடையே அமைந்துள்ள வால்வின் பெயர் என்ன? இடது ஆரிக்கல் மற்றும் இடது வென்ட்ரிக்கலுக்கு இடையே அமைந்துள்ள வால்வின் பெயர் என்ன? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி, இடது ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வு. அதுக்கு பேர் என்னது? இடது ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து பதினைந்து, மனித உடலின் உள்ளுறுப்புகள் ஏற்படுத்தும் ஒலிகளை கண்டறிய உதவும் கருவியின் பெயர் என்ன? மனித உடலில் உள்ளுறுப்புகள் ஏற்படுத்தும் ஒலிகளை கண்டறிய உதவும் கருவியின் பெயர் என்ன? இதை நம்ம நிறைய பார்த்துருப்போம். சரிங்களா? யார் யார் அதை நம்ம டாக்டருங்க எல்லாமே போட்டுட்டு இருப்பாங்க. என்னது? Answer option B, stethoscope. ஓகேங்களா? அடுத்தது பதினாறு, பொறுத்துக. முதுகெலும்புகளுடைய இதய அறைகளை பொறுத்து சரியானது சொல்லுங்க பார்க்கலாம்.
இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு ரெண்டு ஒன்று நாலு. சரிங்களா? ஸோ இரண்டு அறைகளை கொண்டது வந்து மீன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்று அறைகளை கொண்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருவாழ்விகள் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது தவளை, பாம்பு அந்த மாதிரி. அப்புறம் முழுமையுறா நான்கு அறைகளை கொண்டது வந்து ஊர்வனவை அப்படின்னு சொல்றாங்க. நான்கு அறைகள் கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா முதலை. ஓகேங்களா? அடுத்தது பதினேழு, பின்வருவனவற்றுள் எவற்றின் எண்ணிக்கை நோய் தொற்று மற்றும் வீக்கத்தின் போது அதிகரிக்கிறது? பின்வருவனவற்றுள் எவற்றின் எண்ணிக்கை நோய் தொற்று மற்றும் வீக்கத்தின் போது அதிகரிக்கிறது? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி நியூட்ரோஃபில்கள். அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, உடலிற்கு ஆக்சிஜன் மிகுந்த ரத்தத்தினை அளிக்கும் இரத்த குழாய் எது? ஆக்சிஜன் மிகுந்த ரத்தம் பெருந்தமனி தான் ஆன்சர் ஆப்ஷன். ஏன்னா பெருந்தமனி தான் வந்து இதயத்திலேருந்து வெளியே போயிட்டு வெளியே போகக்கூடிய தமனி. இதான் இதயத்துல வந்து பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணிட்டு என்ன பண்ணும், உடம்பு ஃபுல்லாக வந்து அனுப்பிச்சு வைக்கும். சரிங்களா? அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி, ஆக்சிஜன் குறைந்த ரத்தத்தினை எதன் மூலம் வலது ஆரிக்கிள் பெறுகிறது? ஆக்சிஜன் மி குறைந்த ரத்தத்தினை எதன் மூலம் வலது ஆரிக்கிள் பெறுகிறது? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மூணுமே தான். மேற்பெருஞ்சிரை இருக்கும், கீழ்பெருஞ்சிரை இருக்கும், அப்புறம் கருணை சிரை, மூணுமே தான் என்ன பண்ணும், ரத்தத்தை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இதான் வந்து இதயம். இதுவா சார் இதயம் அப்படின்னு சொல்லாதீங்க. என்ன சார் எலும்பு கூடு வரைஞ்சிக்கிறீங்க அப்படின்னா பிளாக் போட்டு வச்சா இதயம். இதயம் இருக்கிற யாருமே இந்த இதயத்தை வரைய மாட்டாங்க. சரியா? அடுத்து இருபதாவது கேள்வி, மூடிய இரத்த ஓட்ட மண்டலத்தினை கண்டறிந்தவர் யார்? மூடிய இரத்த ஓட்ட மண்டலத்தினை கண்டறிந்தவர் யார்? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா answer option D William Harvey. அடுத்தது இருபத்தி ஓராவது கேள்வி, ஒரு பொறுத்துக. ஸோ இந்த டிசீஸ் சம்மந்தமான கொஸ்டின் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க, ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இது.
இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி மூணு ரெண்டு ஒன்று நாலு. சரிங்களா? அனீமியா. இது வந்து இது எல்லாமே நிறைய வாட்டி டீம் பேஸ் கேட்டிருக்காங்க. இந்த டிசீஸ் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? தெரிஞ்சா பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு, ஒரு கன மில்லி மீட்டர் ரத்தத்தில் எத்தனை திராம்போசைட்டுகள் காணப்படும்? ஒரு கன மில்லி மீட்டர் ரத்தத்தில் எத்தனை திராம்போசைட்டுகள் காணப்படும்? இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டு லட்சம் டு நாலு லட்சம். சரிங்களா? சரி, மாற்றி சொல்லிட்டேன். ஏ சரிப்பா, ரெண்டரை லட்சம் டு நாலு லட்சம். அடுத்து இருபத்தி மூணு, உடலில் குறைவான அளவில் காணப்படக்கூடிய வெள்ளை அணுக்கள் எது? உடலில் குறைவான அளவில் காணப்படக்கூடிய வெள்ளை அணுக்கள் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஈசினோஃபில்கள். அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் மனித உடலில் அதிக அளவில் காணப்படக்கூடிய இரத்த செல்கள் எது? கீழ்கண்டவற்றுள் மனித உடலில் அதிக அளவில் காணப்படக்கூடிய இரத்த செல்கள் எது? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ திராம்போசைட்டுகள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது எனக்கு. ஏன்னா எரித்ரோசைட்டும் கனம் வந்து பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில் வரும், இது லேக்ஸ் கணக்கு தான் வரும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு மட்டும் நான் கீழே கமெண்ட்டில் சொல்கிறேன், லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கீழே கமெண்ட்டில் பின் பண்ணி கொடுக்குறேன் இதுக்கு என்ன ஆன்சர்ன்றது. ஓகேங்களா? ஸோ இது எப்படி எடுத்துன்னு தெரியல, மிஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து நான் கீழே கமெண்ட்டில் பண்ணுறேன்ப்பா. ஓகேங்களா? நான் புக்கை பார்த்து ரெஃபர் பண்ணிட்டு சொல்கிறேன். ஏன்னா இது மில்லியன்ஸில் வரும், இது லேக்ஸில் வரும். ஓகே, நோ ப்ராப்ளம். நான் கீழே ஆன்சர் பண்ணுறேன் இதுக்கு, இது மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இருபத்தஞ்சு, ரத்தத்தில் காணப்படாத கரிம பொருட்கள் எது?
ரத்தத்தில் காணப்படாத கரிம பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோன்கள், புரதங்கள், நொதிகள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்மால காணப்படும். ஆக்சிஜன் ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் தான் வராது, ஏன்னா ஆக்சிஜன் வந்து கரிம பொருள் கிடையாது. சரிங்களா? ஏன்னா கார்பன் இருக்குதான் நம்ம சொல்லுவோம். அடுத்தது இருபத்தி ஆறு, ஆர்ஹெச் காரணியை கண்டறிந்தவர் யார்? ஆர்ஹெச் காரணியை கண்டறிந்தவர் யார்? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி, லேண்ட்ஸ்டைனர் மற்றும் வீனர். ஓகேவா? ரெண்டு பேருமே தான். அடுத்தது இருபத்தி ஏழாவது கேள்வி, இதயம் எந்த தசைகளால் ஆனது? இதயம் எந்த தசைகளானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கார்டியாக் தசைகள். ஓகேங்களா? அடுத்தது இருபத்தி எட்டு, இரத்த அழுத்தம் குறைவாக காணப்படுவது எவ்வாறு குறி குறிப்பிடப்படுகிறது? இரத்த அழுத்தம் குறைவாக காணப்படுவது எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி, ஹைப்போடென்ஷன். குறைவாக அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஹைப்போ வரும், இது அதிகமான ஹைப்பர் டென்ஷன் வரும். இருபத்தொன்பது, இரத்த அழுத்தத்தை கண்டறிய உதவும் மருத்துவ உபகரணத்தின் பெயர் என்ன? இரத்த அழுத்தத்தை கண்டறிய உதவும் மருத்துவ உபகரணத்தின் பெயர் என்ன?
ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஸ்பிக்மோமானோமீட்டர். ஓகேங்களா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிபி வந்து செக் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அதுதான். அடுத்தது முப்பதாவது கேள்வி, ஒவ்வொரு இதய சுழற்சியும் எத்தனை வினாடிகளில் முடிவடைகிறது? இது ரொம்ப முக்கியமான வினா. ஒவ்வொரு இதய சுழற்சியும் எத்தனை வினாடிகளில் முடிவடைகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ எட்டு வினாடிகள். அடுத்தது முப்பத்தி ஒன்று, இதயத்தின் இடது வென்ட்ரிக்கிளிலிருந்து இரத்தத்தினை உடலின் பல உறுப்புகளுக்கு எடுத்து சென்று மீண்டும் இரத்தத்தினை வலது ஏற்றியத்திற்கு கொண்டு வரும் நிகழ்வு எவ்வாறு குறிக்கப்படுகிறது? சரி, என்ன சொல்றாங்க? சிஸ்டமிக் இரத்த ஓட்டம். Answer option A. அடுத்தது முப்பத்தி ரெண்டு, வலது ஆரிக்கல் மற்றும் வலது வென்ட்ரிக்கல்களுக்கு இடையில் அமைந்துள்ள வால்வின் பெயர் என்ன? வலது ஆரிக்கல் மற்றும் வலது வென்ட்ரிக்கல். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ வலது ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வலது ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. அரைச்சந்திர வால்வு வராது. நிறைய பேர் அரைச்சந்திர வால்வு போடுறீங்க. இது வந்து மகா தமனி மற்றும் நுரையீரல் தமனி ஆரம்பமாகும் இடத்துல இருக்கும். அடுத்து முப்பத்தி மூணு, இதய தசைகளுக்கு ஆக்சிஜன் மிகுந்த இரத்தத்தினை அளிக்கும் இரத்த குழாய் அது? இது ரொம்ப முக்கியமான ஒரு வினா. இதய தசைகளுக்கு ஆக்சிஜன் மிகுந்த இரத்தத்தினை அளிக்கும் இரத்த குழாய் எது? சரி, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி கரோனரி தமனி. ஓகேங்களா? அடுத்தது முப்பத்தி நாலாவது கேள்வி, இதயத்தை சூழ்ந்துள்ள உறையின் பெயர் என்ன? இதயத்தை சூழ்ந்துள்ள உறையின் பெயர் என்ன? ஸோ இந்த மாதிரி பேசிக்கான கொஸ்டின் கேட்டால் டக்கு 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 டக்குன்னு ஆன்சர் வருது. மற்ற மாதிரி கொஸ்டின் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ண மாட்டேங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரிகார்டியல் அல்லது பெரிகார்டியம் சொல்லுவாங்க. அடுத்து முப்பத்தைந்து, பல்வேறு உறுப்புகளிலிருந்து இதயத்திற்கு இரத்தத்தினை கொண்டு வர எவை உதவுகின்றன? பல்வேறு உறுப்புகளிலிருந்து இதயத்திற்கு இரத்தத்தினை கொண்டு வர எவை உதவுகின்றன?
ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? சிரைகள் தான் எடுத்துன்னு வரும். ஏன்னா அசுத்தமான ரத்தத்தை அதான் கடத்தும். அடுத்து முப்பத்தி ஆறு, பின் வருவனவற்றுள் எது ரத்தத்தின் பணி அல்ல? ஸோ அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு குளுக்கோஸ் அளவை அதிகரித்தல். டி தான் வந்து வராது. சரிங்களா? முப்பத்தி ஏழு, பின் வருவனவற்றுள் எது காயங்கள் ஏற்படும் போது இரத்த உறைதலை ஏற்படுத்தி இரத்தப்போக்கை தடுக்கிறது? இது ரொம்ப முக்கியமான வினா. இதை நிறைய வாட்டி டிஎன்பிஎஸ்சி வந்து கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டினை. Very very important question. So அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி. சூப்பர், திராம்போசைட்டுகள். அடுத்தது முப்பத்தி எட்டு, இரத்த தட்டுகளின் ஆயுட்காலம் எவ்வளவு? பிளேட்லெட் நம்ம சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த இரத்த தட்டுகளின் ஆயுட்காலம். ஆன்சர் ஆப்ஷன் பி, எட்டு முதல் பத்து நாட்கள். சரிங்களா? அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை எது? இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை. ஸோ இப்போ அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா answer option C. First atrium, ஏட்ரியம்லேருந்து பார்த்தீங்கன்னா மேலே வென்ட்ரி சரி மேலேருந்து கீழே வென்ட்ரிக்கிள் வரும். வென்ட்ரிக்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா தமனி, தமனிலேருந்து பார்த்தீங்கன்னா சிரை. ஓகேங்களா? அடுத்தது நாற்பதாவது கேள்வி, ஹிஸ் எந்த ஆண்டு ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றையை கண்டறிந்தார்? அதுதான் ஹிஸ்ஸின் கற்றை நம்ம சொல்றோம். ஹிஸ் எந்த ஆண்டு ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றையை கண்டறிந்தார்?
டேட்டாக்கெல்லாம் எல்லாரும் படிச்சு வச்சுறீங்க, அந்த கான்செப்ட் ஓரியண்டாக கேட்டால் தான் சொல்ல மாட்டீங்க. ஸோ இது எல்லாருமே ஆன்சர் கரெக்டாக போகிறீங்க. ஆனால் இதை என்ன மனப்பாடம் பண்ணுறோம், மற்ற டாபிக் வந்து கான்செப்ட் ஓரியண்டாக இருக்கக்கூடிய டாபிக் வந்து உங்களால் வந்து அட்டென்ஷன் கொடுத்து பண்ண முடியல. ஓகே, அது காரணம் என்ன அப்படின்னா மக்கப் அப்படின்றது ஈஸியாக பண்ணிட முடியுது. பட் ஆனால் புரிஞ்சுன்னு படிக்கணும். சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுன்னு படிக்கணுமோ அந்த அளவுக்கு மார்க் எடுக்க முடியும். இதுக்கு எல்லாருமே ஆன்சர் வந்து டப்பு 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 டப்புன்னு கரெக்டாக போடுறீங்க. ஆனால் இது வரைக்கும் இருந்த வேகம் சரி இருந்த விட இப்போ வேகமாக போடுறீங்க கடைசி கொஸ்டினுக்கு. சரிங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்று. சரிங்களா? சரி, ஓகே. இந்த லைவ் டெஸ்ட்டை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது வினாக்களுக்கு நம்ம வந்து கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருந்தோம். எவ்வளோ மார்க்குன்றது கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. சயின்ஸை வந்து நீங்கள் ஒதுக்கக்கூடிய சப்ஜெக்ட் இல்லை, விரும்பி படிக்கக்கூடிய சப்ஜெக்ட். ஓகேங்களா? நீங்கள் இதை ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி உங்களை ஒதுக்கிடும். சரியா? ஸோ சயின்ஸுக்கு கொஞ்சம் கவனம் எடுத்து படிங்க. நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷனில் வந்து அது இது மாற்றி போட்டீங்க. யூனிக்காக வந்து போட்டவங்க ஒரு சில நபர்கள் மட்டும்தான். சரிங்களா? ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சயின்ஸ் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஓகே, அதே மாதிரி அந்த லைவ் முடிஞ்ச பிறகும் ஒரு வாட்டி போயிட்டு ஒரு கிளான்ஸ் எடுத்து என்ன பண்ணுறீங்க, எடுத்து பார்க்குறீங்க இதை புத்தகத்தை. சரிங்களா? Thank you. எவ்வளோ மார்க்னு கே கமெண்ட் பண்ணுறேங்க.